உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறது, அதாவது வாய்ப்பகுதி முதல் ஆசான வாய்ப்பகுதி வரை ஏற்படும் அனைத்து வகையான புண்கள், அதாவது அல்சர் போன்ற புண்களுக்கு செய்யக்கூடிய நாட்டுப்புற வீட்டு வைத்தியம் என்னவென்றால், நான்வெஜ் சாப்பிட்றவங்க ஹேபிட் இருக்கிறவங்க போர்க் என்று சொல்லக்கூடிய பன்றிக்கறியை ஃப்ரை பண்ணி சாப்பிட்டுட்டு வந்தால் புண்களெல்லாம் ஆறி விடுங்க. ஆனால் நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு அடுத்த ஒரு வைத்தியம் இருக்குதுங்க. அதுதாங்க சோற்று கற்றாயை. அந்த சோற்று கற்றாயை ஜல்லியை எடுத்து, அதாவது வாழைப்பழம் போல் இருக்கும், அந்த ஜல்லியுடன் ஓமம் ஒரு ஸ்பூன், இந்துப்பு ஒரு சிட்டிகை, சுக்கு பவுடர் ஒரு சிட்டிகை சேர்த்து ஜூஸாக அரைத்து தினமும் எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிட்டு வந்தால் ஆசான வாயிலிருந்து வாய்ப்பகுதி வரையில் உள்ள அனைத்து வகையான புண்களும் ஆறிவிடும் என்ற நல்ல செய்தியை தெரியப்படுத்துகிறானுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது அடியேன் ரமேஷ்.